தமிழ்நாட்டில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பை போட்டிகள் நடைபெறவுள்ளது. போட்டியின் சின்னமாக காங்கேயம் காளையின் உருவம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. காங்கேயம் ஜல்லிக்கட்டு காளையை பெருமைப்படுத்தியதற்காக மதுரை மாவட்டம் ஐராவதநல்லூர் பகுதியில் உள்ள ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்போர் மற்றும் மாடுபிடி வீரர்கள் முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். தமிழர்களின் பாரம்பரியமான ஜல்லிக்கட்டு காளையை முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் இருவரும் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டியின் சின்னமாக வெளியிட்டு தங்களை பெருமைப்படுத்தியுள்ளதாக மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
மதுரையில் நடக்க போகிற ஹாக்கி போட்டிக்கு வந்து காங்கேயம் காளையை எம்பளமாக வச்சுருக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. வந்து எங்களுக்கு மட்டும் இல்லை, மாட்டின் உரிமையாளருக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே வந்து இது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, பெருமையாகவும் இருக்குது. இதை ஓகே பண்ண ச துணை முதல்வருக்கும் முதலமைச்சருக்கும் ரொம்ப நன்றி.
நான் பாரம்பரியமாக ஜல்லிக்கட்டு மாடு வளர்த்து இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். சின்னமாக அறிவித்ததுக்கு தமிழ்நாடு முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் பெரிய நன்றி. அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு பின்னாடி இதை மாட்டை நாட்டு மாட்டு இனத்தை காமிச்சதுக்கு, உலகத்தை புகழாக வந்ததுக்கு ரொம்ப மிக்க நன்றி.
முழு முழுக்க முழுக்க எங்களுக்கு வேலைன்னா நாங்கள் சம்பாதிக்கிற காசும் சரி, பார்க்குற வேலையும் சரி, மாட்டுக்காக மட்டும்தான். இந்த மாட்டை ஜல்லிக்கட்டுக்கு போகிறது, மாடை வாடியில் இறக்குறது, மாடை பழக்கிறது, இதுதான் எங்கள் வேலையை முழுக்க முழுக்க பார்த்துக்கிருக்கோம். இப்போ ஹாக்கியில் வந்து நீங்கள் மாட்டு லோகோவை மாட்டுக்கு மாட்டு லோகோ வச்சது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த மாதிரி இது வந்து வேர்ல்டு ஃபுல்லாக தெரியும். இந்த அளவுக்கு கொடுத்ததுக்கு வந்து முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் மிக்க நன்றி.
இந்த ஆண்டு மதுரை மற்றும் சென்னையில் நடைபெறும் உலகக்கோப்பை ஜூனியர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டிக்கு வந்து நம்ம மண்ணோட பாரம்பரியத்தில் ஊறி போன காளை மாடை வந்து இந்த விளையாட்டு போட்டிக்கான சின்னமாக அறிவித்த தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் துணை முதல்வர் திரு Udhayanidhi Stalin அவர்களுக்கும் மனமார நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா இருக்குது.